அம்மாவுக்கு ஓம் சக்தி என்று நாள் அம்மா உள்மாதா தொழுதுமே அடி உத்தமி உளையழைத்தோ. அம்மா உனக்கு வேப்பிலை கும்ப வைத்து உனக்கு வேண்டிய உளையழைக்க என் ஆதி பராசக்தி தாயன் ஆனந்தமாய் வந்திடம்மா.
ஆனந்தமாய் வந்திடம்மா.
அம்மா உனக்கு பூஜை வைத்து அம்மா அடி காத்திருக்க
காத்திருக்க காத்திருக்க,
காத்திருக்க நீ புரண்டாடி தாயே அம்மா வாடி அம்மா
பூஜை வைத்து அம்மா அங்க காத்திருக்க
தாயாரியே
காத்திருக்க,
உமையவாளியே
கொண்டாடி அம்மா
அங்க பூஜை வைத்து காத்திருக்க பூமகளே வந்திடம்மா.
ஐயே பூஜை வைத்து காத்திருக்க, பூஜை வைத்து காத்திருக்க,
அம்மா படையல் வைத்து காத்திருக்க பத்தினிய வாடி அம்மா.
படையல் வைத்து காத்திருக்க, பத்தினிய வாடி அம்மா.
அம்மா மருவத்தூரு அம்மா அடி எல்ல விட்டிய எல்ல விட்டிய நீ மருளாடி அம்மா அடி வாடி அம்மா.
எல்லாம் விட்டு தாயே தாயே, மருவத்தூர் அம்மா அங்க எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு மருளாடி தாயே அம்மா வாடி அம்மா.
எல்ல விட்டிய ஓட ஓட அம்மா ஓம் சக்தி என்று சொல்லி இந்த ஊரெல்லாம் தரழைக்க
என்று சொல்ல ஊரெல்லாம் தானழைக்க,
அம்மா பராசக்தி என்று சொல்லி பாலரெல்லாம் தரழைக்க
தாயே பராசக்தி என்று சொல்ல பாரெல்லாம் தானழைக்க,
சித்தி நல்ல அம்மா விநாயகனோ நாயகனோ
நாயகரோ தாயே தாயே,
சிங்கார தாயே அம்மா வேலனூட
சித்தி நாயம்மா விநாயகரோ நாயகரோ, சிங்காரயம்மா
நாயகனோ ஓ சக்தி அங்க ஐயனாரு சுவாமியுடன் நீ ஆனந்தமாவாடி அம்மா ஓடியா.
ஐயனார் சாமியுடலா ஐயனார் சாமியுடலா ஆனந்தமா வந்திடம்மா.
ஐயனாரு ஐயனாரு சுவாமியுடன் சுவாமியுடன்
சாமியுடலா தாயே தாயே,
வாடி அம்மா
ஐயனாரே ஐயனாரே சாமியுடலா சாமியுடலா ஆனந்தமா ஆனந்தமா வந்திடம்மா.
ஐயனாயே உமையவாளே அம்மா வீரபத்ர சுவாமியுடலா நீ விளையாடி வந்திடம்மா.
வீரபத்ர சாமியுடலா வீரபத்ர சாமியுடலா விளையாடி வந்திடம்மா.
அம்மா அந்த வீரருடல வீரருடல ஆனந்தமாய் தாயே நீ வாடி அம்மா.
வீரருடலா வீரருடலா ஆனந்தமாயம்மா வந்தீரம்மா.
அம்மாவுக்கு எல்லை பிடாரியோட நீ எழுந்து விளையாடிடம்மா.
எல்லை பீடாரியோடு
சந்தி பிடாரி உடல நீ சதுராடி வாடி அம்மா.
தந்தி பீடாரியோடு சதுராடி வந்திடம்மா.
சந்தி பிடாரி உடல அம்மா சதுராடி வந்திடம்மா.
தந்தி பீடாரியோடு சதுராடி வந்திடம்மா.
அந்த தில்லை வன கிள்ளை வன காளி உடல காளியுடல திருவேலோ அம்மா புரிந்திடம்மா.
காளியுடலா தில்லைவன தில்லைவன காளியுடலா காளியுடலா திருநாளோ தாயே புரிந்திடம்மா.
தாயதாயே மையவாளே என் மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தியோடு சகலமான தெய்வங்களை வந்து விளையாட அந்த தில்லை வணக்காது எங்க இருக்கா?
ஆமா. எங்க?
மயான மயான காளியாளா காளியாளா மருளாடோ தில்லை வன சூழியாளா
காளியாளே காளியாளே மயான மயான காளியாளே காளியாளே மருளாடோ தாயாரே சூழியாளே
ஐயேதாயே மையவாளியே மலையூரே மலையூரே காளியாளா காளியாளா மங்களமாய் மங்களமாயாடி வர
காளியாளே காளியாளா மயூரே மயூரே காளியாளா காளியாளா
தாயேதாயே
தாயாரே சூழியாளா பாவநாராயண பூவன காரியம்
பாவநாராயண பூவனை காரியா பக்கத்துணையாக வந்து விளையாட
பக்கத்துணையாக வந்து விளையாட.
எத்தனை தெய்வங்களும் வந்து விளையாட இந்த ஊரை காவல் கொள்ளும் யாரு?
ஆமா.
அவ ஆயு மக மாறி
காளியுடலா
ஆனந்தமா ஆனந்தமாக ஆடி வர
ஐமக ஐமக மாரியுடலா
ஆரியுடலா ஆரியுடலா ஆயதாயே
ஆனந்தமா ஆனந்தமா வந்து
அம்பாள் மகாமாரியோடு இந்த சக்தி பூஜையிலே என் ஆதிபரா சக்தி தாயை எப்படி அழைக்க வருவாங்க?
ஆமா. எப்படி எப்படி?
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தியே
ஓம் ஓம் சக்தியே
ஆதிபராசக்தியே
ஆதிபராசக்தியே
ஓம் ஓம் சக்தியே
ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தி என்றால் ஓம் சக்தி என்றால் ஓடோடி வருவாள்.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓடோடி வருவாய் ஓடோடி வருவாய் ஓம் சக்தி என்றால் அருள் புரிவாயே அருள் புரிவாயே அம்மா தாயே
அம்மா தாயே அம்மா தாயே அருள் புரிவாயே திரை கொழுந்தே அம்மாவின் மருந்து குங்குமம் தருவார் குடும்பத்தை காப்பார், உங்களை தருவார், காப்பார், மாங்கல்யம் காப்பார், உங்களை தருவார்.
மருந்து கொழுந்தே குடும்பத்தை காப்பார்
ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி.
சொல்லு.
ரெண்டு ரகமா
நம்மளது கிடையாது.
ரெண்டு ரகமா வந்திருக்கேன்டா.
யார் யாரு?
ஓம் சக்தி. மதுரை வேற.
சரி, என்னம்மா உங்க படையில போடுறாங்க? சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஒன்றும் குறை இல்லையா?
எந்த குறையடா.
இந்த மக்கள்லாம் என்ன வேணும்?
இப்போ எனக்கு ஒண்ணு வேணும். உக்கார வச்சு மஞ்சள் மஞ்சள் பூசை பண்ணணும். உக்கார வச்சு மஞ்சள் பூசணும்.
மஞ்சள் வாங்கி
எனக்கு குங்குமம் வைக்கணும்.
எதுவும் பண்ண முடியாது.
எனக்கு குங்குமம் வச்சு, எனக்கு குங்குமம் வச்சு அனுப்புறேன். குங்குமம் வச்சு.
தனியா
மூஞ்சில மஞ்சள் பூசணும் எனக்கு. நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுதா? மூஞ்சில மஞ்சள் பூசி குங்குமம்
கொஞ்சம் பூசிட குங்குமம் வச்சு அனுப்பு.
திருப்பாச்சி விஜய் படம்.
எத்தனை இருக்கியா?